Welcome Chris land promoter. இன்றைக்கி நம்ம பார்க்குறது நாகர்கோவில் டவுன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் புத்தேரி போகக்கூடிய இடத்துல பராசக்தி கார்டன் சொல்லக்கூடிய இடம் இருக்குது. சக்தி கார்டன், பராஸ் பராசக்தி கார்டன் சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த வீட்டு வீடு விற்பனைக்கு இருக்குது. ஒரு நாலு வருஷம் பழைய வீடு. வீட்டில் ஆள் இருக்கிறதுனால நம்ம கம்மியாக வீடியோ எடுத்திருக்கோம். மூணு சென்டு முந்நூறு லிங்க்ஸ் இருக்குது. மூன்றரை சென்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வீடு ரெண்டு பெட்ரூமும் அட்டாச்சி பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. ஹால் பெரிய ஹாலாக இருக்குது உங்களுக்கு. கிச்சன் அமைச்சிருக்காங்க. வீட்டு பின்பக்கத்தில் இடம் இருக்குது உங்களுக்கு. பரிமாறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. வீட்டு மின் பக்கத்துமும் உங்களுக்கு அழகான செடி வைக்கிறதுக்கு, தோட்டம் வைக்கிறதுக்கு அழகாக இடம் அமைச்சிருக்காங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. சக்தி கார்டன், பராசக்தி கார்டன் சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இது வீட்டு மின் பக்கத்தில் பார்க்குறீங்க, படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. மூணு சென்ட் முன்ன இந்த லே இந்த வீட்டு பக்கத்தில் உங்களுக்கு லேண்டு மதிப்பு நம்ம பார்க்கும்போது ஒரு சென்டு எட்டு லட்ச ரூபாயிலிருந்து ஒம்பது லட்சம் ரூபா வரை இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள். வீடியோ நல்லா பார்த்துட்டு நல்ல பாத வசதியோட நல்ல பழைய அப்ரூவ்டு பிளாட்டு தான் இது. பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தம் வீட்டுக்காரங்க கேட்குறது நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடு கம்ப்ளீட்டாக நாலு வருஷம் பழைய வீடு. வீடு நீட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பாருங்கள், சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு மாடியிலேருந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். சுற்றிலும் வீடுகள், நல்ல இயற்கை சூழல் நிறைந்த இடம். கரண்ட் வசதி இருக்குது, நல்ல பாத வசதி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் வீடு கட்டணும் விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அழகான வீடு உங்கள் பட்ஜெட்டுக்கு நாங்கள் கட்டித்தர ரெடியாக இருக்கோம். இந்த YouTube channel Chris ரே லேண்ட் ப்ரொமோட்டர், இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.